கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. September 24ஆம் தேதி 2025 பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம் கன்னியா மாதம் பாத்ரபத புரட்டாசி 8ஆம் தேதி பிறை தேய்பிறை கிருஷ்ணபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம் ரிது வருஷ ரிது கார்காலம் மழைக்காலம் அயனம் தட்சிணாயனம். சூரியோதயம் காலை 5:58, சூரியாஸ்தமனம் மாலை 6:04. திதி சுக்லபக்ஷ திருதியை. நட்சத்திரம் சித்திரை மாலை 4:16 வரை, அதன் பின்னர் ஸ்வாதி. யோகம் மாகேந்திரம் இரவு 9:02 வரை, அதன் பின்னர் வைத்ருதி. கரணம் தைதுளை மாலை 5:57 வரை, அதன் பின்னர் கரசை. வாரம் புதன்கிழமை, சௌமிய வாரம். பிராத்த சந்தியா காலம் காலை 4:47 முதல் 5:58 வரை. மாலை சந்தியா நேரம் மாலை 6:04 முதல் 7:15 வரை. சுபமான காலம் அமிர்த காலம் காலை 9:10 முதல் 10:56 வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை 4:25 முதல் 5:13 வரை. விஜய முகூர்த்தம் பிற்பகல் 2:02 முதல் 2:50 வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை 6:04 முதல் 6:27 வரை. நிஷித முகூர்த்தம் இரவு 11:37 முதல் 12:25 வரை. ரவியோகம் பிற்பகல் 3:14 முதல் September 25ஆம் தேதி காலை 5:58 வரை.
சூரிய ராசி சூரியன் கன்னி ராசியில். சந்திர ராசி முழு தினமும் துலாம். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 7:31 முதல் 9:01 வரை. குளிகை காலை 10:31 முதல் 12 மணி வரை. வாரசூலை வடக்கு. பரிகாரம் பால். புதன்கிழமை சுபஹோரை காலை 6 மணி முதல் 8 மணி வரை புதன் மற்றும் சந்திரஹோரை. காலை 9 மணி முதல் 10 மணி வரை குருஹோரை. பகல் 12 மணி முதல் 3 மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. மாலை 4 முதல் 5 மணி வரை குருஹோரை. இரவு 7 முதல் 10 மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. திதேश्च ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரிய சித்திஷ்ச பஞ்சாங்க பலமுத்தமம். திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும், கிழமையை அறிவதால் ஆயுள் வளரும், நட்சத்திரம் பாபங்களில் சிறிது குறையும், யோகம் அறிவதால் ரோகம் விலகும், கரணம் அறிவதால் காரிய சித்தி உண்டாகும். சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீமன்னாராயண பிரீத்தியர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே मेरोः दक्षिणे पार्श्वे सहाब्दे अस्मिन् वर्धमाने व्यवहारिके प्रभवाति षष्टि संवत्सराणां मध्ये विश्वावसु नाम संवत्सरे दक्षिणायने वर्षऋतौ कन्यामासे शुक्लपक्षे तृतीयायां शुभतिथौ वासर सौम्यवासरयुक्तायां चित्रनक्षत्रयुक्तायाम् அதன் பின்னர் ஸ்வாதி இந்திர நாம யோகயுக்தாயாம் அதன் பின்னர் வைத்ருதி தாய்த்திள நாம கரணயுக்தாயாம் அதன் பின்னர் கரஜ. ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ அஸ்மாக்கம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியம் அபிவிருத்தியர்த்தம் மம கிருஹே மகாலட்சுமி நித்யநிவாச சித்தியர்த்தம் மம இஷ்ட காமிய பல சித்தியர்த்தம் மம வியாபார வியவஹார உத்தியோக அபிவிருத்தி சித்தியர்த்தம் சமஸ்த மங்கள வியாப்தியர்த்தம் ஷரீரே வர்த்தமானகால வர்த்திஷ்யமான சகல ரோக பரிகாரத்வார க்ஷிப்ர ஆரோக்கிய சௌக்கியம் சித்தியர்த்தம் சத்குருணாம் அனுக்கிரக சித்தியர்த்தம் குலதேவத அனுக்கிரக சித்தியர்த்தம் கிருஹஸ்ய ஆராத்தியமான தேவதா பிரசாத சித்தியர்த்தம்.
ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। ॐ शान्ति शान्ति शान्तिः।